அமெரிக்கா சீனா சண்டையில நாம மாட்டிக்கிட்டோம். ஆமாங்க, நம்ம பைக், கார், செல்போன், ஸ்பீக்கர் எல்லாம் தயாரிக்க ஒரு முக்கியமான பொருள் இல்லையாம். என்ன ஆச்சுன்னு தெரியுமா? ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கு ரேர் எர்த் மெட்டீரியல்னு ஒரு அரிய கனிமம் ரொம்ப முக்கியம். ஆனா இத தொண்ணூறு சதவீதம் சீனா மட்டும்தான் உற்பத்தி செய்யுது. இப்போ அமெரிக்கா சீனா கூட வரி பிரச்சனை பண்ணி சீனா சப்ளையை நிறுத்திடுச்சு. இதனால நம்ம ஊர்ல, முக்கியமா நொய்டா, சென்னை மாதிரி இடங்கள்ல ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை இழக்கும் அபாயம் வந்திருக்கு. உதாரணத்துக்கு நம்ம மொபைல் ஸ்பீக்கர்ல இருக்கிற N D F E B காந்தங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது இல்லாம புது டெக்னாலஜி சாத்தியமே இல்ல. இத தயாரிக்கவும் இந்த அரிய கனிமம் தான் தேவை. நேத்து வரைக்கும் இங்க ஸ்பீக்கர் தயாரிச்ச நாம இப்போ சீனால இருந்து உதிரி பாகங்களை இறக்குமதி செஞ்சு அசம்பிள் பண்ற நிலைமைக்கு வந்துட்டோம். யோசிச்சு பாருங்க, இதனால எவ்ளோ வேலைகள் போகுதுன்னு. இந்திய மின்னணு தொழில்கள் சங்கம் சொல்றபடி நொய்டால மட்டும் ஐந்தாயிரம் முதல் ஆறாயிரம் பேர் நேரடியாவும் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் பேர் மறைமுகமாவும் வேலை இழக்க வாய்ப்பிருக்கு. இது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒரு பெரிய நெருக்கடி. இந்த பிரச்சனையில இருந்து நாம எப்படி மீண்டு வரப்போறோம்? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.